அன்னைக்கு அந்த காலேஜில் எப்பொழுதும் போல் எல்லாரும் கிளாஸில் அமர்ந்திருந்தாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அது என்னன்னா, இன்னும் இரண்டே மாதத்தில் அங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடக்க போகிறதா அந்த அறிவிப்பு. மாணவர்கள் எல்லாரும் ரொம்ப உற்சாகத்தோடு போய் அந்த அறிவிப்பு பலகையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோ, அவன்தான் ஜீவா, ஜீவா என்கிற ஜீவானந்தம், அமைதியாக கிளாஸ்லேருந்து வெளியில் வந்தான். அவன் ஒரு சுமாரான படிக்கிற பையன், ஆனால் ரொம்ப நல்ல பையன். எப்போதுமே அமைதியாக இருப்பான். யாரும் அவன்கிட்ட ரொம்ப பேசிக்க மாட்டாங்க. ஆனால் அவனை எப்போ பார்த்தாலும் நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அவன் அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறதுண்டு. அவனை யார் கூடயுமே சேர்க்கறதும் இல்லை. அவன் ஒரு நாள் வீட்டில் போய் அவங்க அம்மா கிட்ட பேசுகிறப்ப, அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் என்னை கூட சேர்த்துக்கவே மாட்றாங்க, எல்லாரும் என்னை வம்பிழுக்கிறாங்கன்னு அவங்க அம்மாட்ட சொல்லி புலம்புறான். அவங்க அம்மா அவனை ஆறுதல் சொல்லி, தம்பி ஜீவா, நீ கண்டிப்பாக இந்த பழக்கத்தை மாற்றணும், எல்லாரும் உன்கிட்ட நார்மலாக பேசுவாங்க தம்பி, நீ இந்த ஸ்போர்ட்ஸ் டேயில் அந்த ஆட்ட நாயகன் விருதை ஜெயிக்கணும், அதுலேருந்து உன்னோட வாழ்க்கையே மாறும்பா அப்படின்னு அவனை உற்சாகப்படுத்துகிறாங்க. அவனும் ஆர்வத்தோடு அடுத்த நாள் காலையில் அம்மா கிட்ட வந்து, அம்மா நான் கண்டிப்பாக அந்த போட்டியில் ஜெயிச்சிருவேம்மா, அந்த கப்பை நான் கொண்டுட்டு வரேன், அதை நீங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிடறான். அன்னையிலேருந்து தினமும் சரியாக சாயங்காலம் மூணு மணி நேரம் ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே அவனோட ப்ராக்டிஸை ஆரம்பிச்சிட்றான். தினமும் கடுமையாக உழைக்கிறான். ரெண்டு மாதமும் அந்த ப்ராக்டிஸ் போய்கிட்டே இருக்குது. அவன் எதிர்பார்த்த அந்த நாளும் வருது. எல்லாரும் ஜீவா அந்த ப்ளே கிரவுண்டுக்குள்ளே என்ட்ராகிறத பார்த்து ரொம்ப ஏளனமாக சிரித்தாங்க. ஆனால் ஜீவா அதெல்லாம் பொருட்படுத்திக்கவே இல்லை. ரொம்ப தைரியமாக ஒரு வீரன் மாதிரி அந்த ப்ளே கிரவுண்டில் வந்து நின்னான். ஓட்டப்பந்தயமும் ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் ஓட ஆரம்பித்தாங்க. ஜீவா மின்னல் வேகத்தில் அவனோட முழு உத்வேகத்தையும் பயன்படுத்தி ஓடுறான். இறுதியாக அந்த போட்டியில் அவன் ஜெயிக்கவும் செய்கிறான். இன்னமும் சில போட்டிகள்லையும் ஜெயிக்கிறான். அவன் நினச்ச மாதிரியே அவனோட கடின உழைப்புக்கு, அவனோட முயற்சிக்கு அந்த ஆட்ட நாயகன் விருதும் அவன் கைகளில் கிடச்சிருது. அதை எடுத்துக்கிட்டு போய் அம்மா கிட்ட ரொம்ப ஆசையாக கொடுக்குறான். அவன் ஜெயிச்சிட்டான். அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா நான் ஜெயிச்சிட்டேன்னு. அடுத்த நாள் எப்பொழுதும் போல் ஸ்கூலுக்கு கிளம்புறான். அப்போ தான் ஜீவா அவன் எதிர்பாராத ஒரு மாற்றத்தை பார்த்தான். நிறைய நண்பர்கள் அவன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நிறைய பேர் அவன்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. அந்த நாள் அவனோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக இருந்துச்சு. இது வரைக்கும் இல்லாத மாதிரி அந்த நாள் அமைஞ்சிச்சு. இனிமே இனிமே எல்லாமே நல்லாமே தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஜீவாக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சாங்க.
அவன் என்னைக்கு அவனோட தாழ்வு மனப்பான்மையை உடைச்சி அவனை சுற்றியுள்ள மற்றவங்க என்ன நினப்பாங்கங்கிறத நினைக்காம அவனோட வாய்ப்பை அவன்கிட்டேருந்தே அவன் எடுத்துக்கிட்டான். அவனோட வாய்ப்பை வேற எங்கேயும் அவன் தேடலை. நம்மை சுற்றி நிறைய வாய்ப்புகள் உள்ளன. நம் சிந்தனையை மாற்றி நாம் நம்மை சுற்றிய உள்ளவற்றை நம்முடைய வாய்ப்புகளாக மாற்றுவோம். நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் வெல்வோம்.